பழைய குற்றாலம் புதன்கிழமை. குற்றாலத்துல பெஞ்ச மாதிரி மழை இங்கிட்டு இல்லை. இந்த பகுதியில் லேசான ஒரு மழை தான். பார்க்கிங் ரொம்பவே ஃப்ரீயா இருக்கு. அரசு பஸ்ஸு வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா, கூட்டம் படிப்படியா குறைஞ்சதுனால அருவியில குளிக்க வர சுற்றுலா பயணிகள் அரசு பஸ்ஸை குறைச்சிட்டாங்க. கூட்டம் இருக்கும்போது விடறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்போம்னா சனி ஞாயிறுல அரசு பஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்க கீழே கார் பார்க்கிங்ல இருந்து அருவிக்கரை வர ஆட்டோ நிறைய இருக்கு. ஆட்டோல போகலாம். அதே மாதிரி வனத்துறை கண்ணுகளுக்கு யூஸ் அண்ட் த்ரோ பொருட்கள் எதுவுமே சிக்கிராம ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாருங்க, அப் அண்ட் டவுனும் ஆட்டோ இருக்கு. மேல இருந்து கீழே போகலாம், கீழே இருந்து மேலே வரலாம், ஆட்டோ இருக்கு. கூட்டம் நார்மலா தான் இருந்துட்டு இருக்கு, அதிக அளவு இல்லை. தண்ணி நார்மலா விழுந்துகிட்டு இருக்கு. லேசான ஒரு தூறல் மழை அப்பப்போ பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ குளிக்க நல்லாவே இருக்கும். குளிக்க போதுமான அளவு தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்துக்கு இந்த தண்ணீர் போதும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இடைஞ்சல் இல்லாம நல்லாவே மணிக்கணக்கில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம புலியருவியை பார்ப்போம். புலியருவியை பொறுத்தளவுக்கு சுத்தமாவே கூட்டம் இல்லை. உள்ளூர் மக்கள் தான் நாலஞ்சு பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரைக்கும் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு குளிக்க போதுமான அளவு இல்லை, நிறையவே தண்ணி வந்துகிட்டு இருக்கு புலியருவியில. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் குளிச்சிடலாம். சீசன்ல கூட இந்த அளவுக்கு தண்ணி வரல, அந்த அளவுக்கு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. ஸோ பெண்கள்லாம் சுத்தமாவே இல்லை, ஆண்கள் மட்டும்தான் ஒரு நாலஞ்சு பேர் உள்ளூர்காரங்க தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு காலியா இருக்கு புலியருவியில. தண்ணி பிரம்மாண்டமா வந்துகிட்டு இருக்கு எல்லா கிளைகள்ல இருந்துமே. கோவிலுக்கு பின்புறம் பிரதான தடம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா தண்ணி வருது. பெரியவங்க சிறியவர்கள் எல்லாருமே குளிக்கக்கூடிய சூப்பரான ஒரு அருவினா அது புலி அருவி தான். ஏன்னா அதுல நீச்சல் அடிச்சு கூட குளிக்கலாம் அருவிக்கு கீழே. அந்த அளவுக்கு ஒரு ஸ்விமிங் பூல் குட்டியா இருக்கும் குட்டீஸ் குளிக்கிறதுக்கு. பெரியவங்க பெரிய ஒரு சைடு குளிக்கலாம், பெண்களும் ஒரு சைடு குளிக்கலாம், கீழேயும் குளிக்கலாம்.